அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் சேமியா சவ்வரிசி வச்சு நட்ஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் வித்தியாசமாக நல்ல ருசியான பாயாசம் தான் செய்ய போகிறேன். இது எப்படி செய்யலாமன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பாயாசம் செய்கிறதுக்கு அடுப்பில் சட்டியை வச்சு சூடாகினதும் கொஞ்சம் நெய் விட்டு நட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் சின்ன சின்னதாக. அதாவது கஜு, பாதாம் பருப்பு, பிஸ்தா இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி கொஞ்சம் லைட்டாக பொரிச்செடுப்போம். இது கொஞ்சம் சூடாகினதுக்கு பிறகு போட்டிங்கன்னு சொன்னால் அடுப்பை குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க, இல்லாட்டி கருகி போயிடும். கருக விடக்கூடாது. ஒரு கொஞ்சம் லைட்டாக கலர் மாதிரி வரக்குள்ள கொஞ்சம் ரேஷன்ஸ் வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு இந்த ரேஷன்ஸ் வந்து பலூன் மாதிரி நல்லா ஊதி வரணும். அது வரைக்கும் நாம் கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு பொரித்து எடுத்துக்கொள்ளுவோம். இது வந்து இப்படி நீங்கள் செய்து போடுறதால டேஸ்ட் நல்லா இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் பிள்ளைகளுக்கு சும்மா சாப்பிடாட்டி நட்ஸ் எல்லாம் இப்படி செய்து கொடுத்து பாருங்கள். நம்ம ஊரில் பாயாசத்துக்கு கஜுவும் ரேசன் தான் போடுவாங்க, மற்ற நட்ஸ் போடுற இல்லை. ஆனால் நான் கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கிறேன். இந்த முறையில் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா பொரிஞ்சிட்டுது. அதே சட்டியில் அதே நெய்யில் சேமியாவை போட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்தெடுத்து கொள்ளுவோம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க. இதையும் கருவ விடக்கூடாது. கொஞ்சம் நமக்கு நிறம் மாறி வந்தாலே போதும். இப்படி வறுத்தெடுத்து செய்கிறதால நமக்கு பாயாசம் நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தெடுத்தால் போதும். லைட்டாக கலர் மாறினா போதும். இப்போ பாயாசம் செய்கிறதுக்கு ஒரு அகலமான சட்டியை எடுத்துக்கொள்ளுங்க, குண்டால சட்டி மாதிரி ஒன்றை. அதுக்குள்ளே கொஞ்சம் நெய் விட்டு சவ்வரிசியையும் நான் வறுத்தெடுக்க போகிறேன். ஒரு 50 கிராம் இருக்கும் இந்த சவ்வரிசி. நான் கொஞ்சம் கருகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் நெய் விட்டு கொஞ்சம் வறுத்தெடுக்கிறேன். நீங்கள் நெய் விருப்பம் இல்லைன்னு சொன்னால் சும்மா தனியையும் வறுத்தெடுத்து கொள்ளலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். ஒரு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும், அப்போ போதும். ஆக கருக விடக்கூடாது. அந்த ஒயிட் கலரில் இருக்கணும், கொஞ்சம் வெள்ளை மாதிரி வரும். அந்த கலருக்கு எடுத்திங்கன்னா போதும். இப்போ வந்து தண்ணியை நல்லா நான் கொதிக்க வச்சு நான் அந்த ஹொட் வாட்டர் தான் விட்டுருக்குறேன். கொஞ்சம் சுடு தண்ணி விட்டோம்னா உடனே அவிஞ்சிரும் சவ்வரிசி. இது சின்ன சவ்வரிசின்றதால குயிக்காக அவிஞ்சிரும். பெரிய சவ்வரிசின்ற தான் டைம் எடுக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துலேயே சவ்வரிசி நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ வந்து நல்ல திக்கான பால் விட்டுருக்குறேன். ஃப்ரெஷ் மில்க் தான் விட்டுருக்குறேன். உங்களுக்கு ஃப்ரெஷ் மில்க் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தேங்காய் பாலும் விடலாம். நான் கொஞ்சம் நல்ல க்ரீமியாக காய்ச்சறதுக்காக நல்ல திக் மில்க் எடுத்தேன் நான். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, அடி பிடிக்க விடக்கூடாது. கொஞ்சம் மீடியத்துக்கும் லோவுக்கும் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நல்லா கொதி வந்துட்டு இப்போ கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன் டேஸ்ட்டுக்காக. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கண்டென்சன் மில்க் தான் நான் எடுத்திருக்கிறேன். அது இனிப்புக்கு அளவாக நான் போடுறேன். நான் இன்றைக்கு சீனி போட இல்லை. உங்களுக்கு கண்டென்சன் மில்க் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சீனி போட்டு செய்யலாம்.
நம்ம கண்டென்சர் மில்க் விடுறதால நல்ல க்ரீமியாக இருக்கும் பாயாசம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணும்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியை விட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா திக் மில்க் வந்து நல்லா திக்காக இருக்கிறதால கொஞ்சம் ஹொட் வாட்டரை விட்டுக்கொள்ளுங்க. இந்த நேரம் நல்லா கொதித்ததுக்கு பிறகு சேமியாவும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். சேமியா நல்லா அவிய வேணும் போட்டு. இதுவும் ஒரு 2-3 நிமிஷத்தால் அவிஞ்சிட்டுது. நான் வந்து ரெண்டும் ஒரு 50-50 கிராம் எடுத்தேன். நான் இதே ஒரு கணக்கு வந்துச்சு. இதே ஒரு 5-6 பேர் சாப்பிடலாம். இப்போ வறுத்து வச்சுருந்த நட்ஸுகளை போட்டுக்கொள்ளுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கூட நேரம் பாலை கொதிக்க வைக்க விடக்கூடாது. இப்போ பாயாசம் ஒரு மாதிரியாக போயிடும். இந்த நேரம் ஏலக்காயும் கருவாயும் நான் இடித்து பவுடர் வச்சுருக்கிறேன், அது கொஞ்சம் போட்டுருக்கணும். நீங்கள் தட்டியும் போடலாம். நம்ம ஊரில் தட்டி தான் போடுவோம். நான் கொஞ்சம் பவுடர் பண்ணி வச்சுருக்கிறேன் கறிகளுக்கு, அதை போட்டுக்கொள்கிறேன். ஒரு கொஞ்சம் குங்குமப்பூ விரும்பினா போடுங்க, இல்லாட்டி விடலாம். நான் ஒரு டேஸ்ட்டுக்காக போட்டேன். நான் குங்குமப்பூ பிடிக்கும், அதுக்காக கொஞ்சம் போட்டேன். நான் இந்த வாசத்துக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் போட்டேன். நான் போட்டுட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தண்ணியாக வேணுமுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை விட்டுக்கொள்ளுங்க. நான் கொஞ்சம் க்ரீமியாக திக்காக எடுத்தேன்னா பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு தான் எடுத்தேன். நான் அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். நாளைக்கு ஆடி வெள்ளி இப்படி நீங்கள் வீட்டில் செய்து சாமிக்கு படைச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா ஹெல்த்தியும் கூட, நட்ஸ் எல்லாம் போட்டு செய்துக்கிறதால. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பாயாசம் திக்காக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஹொட் வாட்டர் விட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அளவாக வந்துடும். நம்ம ஊரில் இந்த பாயாசம் மறக்கிற நாளில், விசேஷ நாளில் வீட்டில் கட்டாயம் இருக்கும். இதோட வடையும் இருக்கும். நான் வடை வீடியோ போட்டிருக்கிறேன், தேவையான நாட்கள் பாருங்கள். வேணுமெண்டா கீழே லிங்க் கொடுக்குறேன். உளுந்து வடை போட்டிருக்கிறேன். இந்த டேஸ்டான பாயாசம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சூப்பரான பாயாசத்தை செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.